தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பன்னிரெண்டு லக்னம் அப்புறம் இரண்டாம் இடம் அப்படின்னு நகர போறார் அதாவது பொதுவாக சந்திரன் வந்து ஒரு பிரயாண கிரகம் உங்களுக்கு இப்போ குரு பகவான் உங்களை லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்காருன்னா சந்திரனுடைய வீடான கடகத்துல தான் உச்சம் பெற்ற நிலையில அமர்ந்திருக்கார் லக்னாதிபதி போய் எட்டுல மறையிறார் அப்படின்னு கவலைப்பட வேண்டாம் ஏன்னா உச்ச நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையின் மூலமாகவே எல்லா சுப பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க போறார் அப்போ லக்னத்திற்கு குரு பார்வை விலகிடுத்தேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து இருந்தால் கூட குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு பனிரெண்டு இரண்டு நான்கு அப்படிங்கிற இடங்களுக்கு படுறது அப்ப இதனால என்ன நமக்கு நல்லது நடக்க போறதுன்னு கேட்டா அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்கள் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் இருக்கும் படிப்பு நல்லா மேம்படும் குழந்தைகளுக்கு ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படும் ஒரு சொத்தை விரயம் பண்ணி இன்னொன்று வாங்கக்கூடிய ஒரு யோகியதை அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு அது வந்து ஒரு பண வருமானமாக இருக்கலாம் இல்லாட்டி ஒரு புதிய சொத்து வாங்குறது அப்படின்னு கூட இருக்கலாம் குடும்பத்துல வந்து ஒரு புதிய உறவினுடைய சேர்க்கையானது அமையும் ஆனால் என்னென்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எதிர்பாராத மருத்துவ செலவு எதாவது வரலாம் ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பண விரயம் அப்படிங்கிறது இருக்கலாம் ஆனால் குரு வந்து சுபராக இருந்து கொண்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது சுப விரயங்களாக தான் அவர் அதை தருவர் வருமானமும் இருக்கும் அதற்கு ஏற்றபடி விரயங்களும் இருக்கும் அப்போ ஆகும்னா கையில் வந்து பெருசாக ஒரு பணத்தை நம்ம சேர்த்து வச்சுக்கிறதுங்கிறது இருக்காது அதனால இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா வரக்கூடிய அந்த தன வருமானது இருக்கு இல்லையா அது எல்லாத்தையுமே ஒரு நல்ல முதலீடாக ஒரு அசையாத சொத்தாகவோ அந்த மாதிரி ஒரு முதலீடுங்கிறதுல நீங்க போட்டு வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி பிரயாணங்கள் நிறைய இருக்கும் அந்த பிரயாணங்கள் எல்லாமே வந்து உயர்கல்விக்காகவோ வேலைக்காகவோ அது வந்து ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அந்த நிலைங்கிறது இருக்கும் நிறைய பேருக்கு இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு தொலை போய் அவங்களுடைய வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ அந்த மாதிரி போய் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப எக்ஸலென்ட்டான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா நீங்க வந்து கடல் கடந்து போய் தான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து குருவுடைய பார்வை பதியும் போது அது இன்னும் ரொம்ப அமோகமா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் பன்னிரெண்டாம் இடங்கிறது உங்களுடைய அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அந்த இடத்துல இருந்து தான் சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பிக்கிறது அப்ப என்ன ஆகும் கொஞ்சம் வந்து அலைச்சல் இருக்கும் நேரத்துக்கு தூங்க முடியாம அலைச்சல் இருக்கும் ஆனா அதனால உங்களுக்கு மனசு ஓரளவு திருப்தி ஆகிற மாதிரி உங்க காரியங்கள் முடிஞ்சிடும் ஸோ அப்ப ஒரு அலைச்சல் இருக்கு ஆனா அது வந்து வேஸ்டா போகாம எனக்கு அது பிரயோஜனமா இருக்குங்கிறது நல்லது தானே அதன் மூலமா ஒரு வருமானம் வர்றதோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதோ நீங்கள் போன காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுங்கிறதே வந்து நமக்கு திருப்தி தானே அப்ப அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் அப்படின்னு சொல்றோம் மற்றபடி குழந்தைகளுடைய ஒரு அவங்களுடைய ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செய்யும் போது அவங்களுக்காக சில சுப செலவுகள் பண்ணுவீங்க குழந்தைகளுடைய தேவைகளுக்காக அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது வாங்கி கொடுக்கறது இல்லை அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு அவங்களுக்கு கொண்டு போறதுக்காக சில செலவுகள் அவங்களுடைய எஜுகேஷனுக்காக இருக்கலாம் அவங்களுக்கு ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான செலவுகளாக இருக்கலாம் இந்த மாதிரியான சில செலவுகளும் வரும் ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்துல விருச்சிகத்தினுடைய ராசிநாதனான செவ்வாயை போய் உட்காரர் அவர் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு உண்டான அவராகிறார் அப்ப பூர்வீக வழியிலேயும் உங்களுக்கு சில விரயங்கள் இருக்கும் பூர்வீக சொத்தை விற்று அதை பணமாக நீங்கள் பெறும் யோகியதையும் இருக்கும் அதுதான் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம் அப்போது தனுர் ராசிக்காரங்களுக்கு வந்து எதிர்பாராத நிறைய மாற்றங்கள் இருக்கும் அலைச்சர்கள் இருக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் அது எல்லாமே ஆதாயமாக தான் முடியும் உங்களுக்கு அதனால் ஒரு சேஞ்சுன்னு உங்களுக்கு வரும்போது நீங்கள் வந்து அதை ரொம்ப அதை பற்றி ஒரு யோஜனை பண்ணாமல் அது ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை எடுத்துக்கோங்க ஏன்னா வந்து அலைச்சல் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் கெடும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அதுவே போதுமானது ரத்தத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு அந்த இது மாறுபாடுகள் ஏதாவது நீங்கள் நோட்டிஸ் பண்ணீங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க அந்த மாதிரி சில செலவுகளை நீங்கள் பண்ணிக்கிறது உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தமாக அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது மற்றபடி அந்த கணவன் மனைவி உறவில் இருந்த சில சிக்கல்கள்லாம் போகும் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் ஒரு நிம்மதிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்காக சில எக்ஸ்பென்சஸ் நீங்கள் பண்ணுவீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதாக ஏதாவது ஒரு சாமான் வாங்கி கொடுக்கறதுக்கோ அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக சில செலவுகள் பண்ணுறது அந்த மாதிரியான சில மகிழ்ச்சியான தருணங்களும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது